இஸ்ரேல் ஈரான் இந்த ரெண்டு நாட்டுக்கும் ஒரு 12 நாள் ஒரு மினி யுத்தமே நடந்து முடிஞ்சிருச்சு. யுத்தம்னு சொல்றதையும் தாண்டி ஈரானோட நியூக்ளியர் ப்ரோக்ராமை டிஸ்மேண்டில் பண்றதுக்காக இஸ்ரேல் அவங்களோட விமானப்படையை பயன்படுத்துறது, கூடவே அவங்களோட ட்ரோனை பயன்படுத்துறதுன்னு சொல்லிட்டு ஒரு டென்ஷன் ஆனது மிடில் ஈஸ்ட்ல அடுத்த ஒரு யுத்தம் ஏற்படுறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளையும் அந்த இடத்துல உருவாக்கி இருந்தது. ஆனா இதுல குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் என்னன்னா, இஸ்ரேலோட எல்பிட் நிறுவனத்தால உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஹெர்மஸ் 900 ட்ரோனை 3 முறை ஈரான் சுட்டு வீழ்த்திருக்காங்க. இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளா மாறிட்டு இருந்தப்போ வரலாற்றை கொஞ்சம் திருப்பி பார்த்தோன்னா இந்த ட்ரோன்களை சுட்டு வீழ்த்துறது என்ன ஒரு பெரிய விஷயம். 2011ஆம் ஆண்டுல அமெரிக்காவுக்கு சொந்தமான ஒரு ஸ்டெல்த் ட்ரோனையே ஈரான் டவுன் பண்ணி காமிச்சிருக்காங்க. ஸோ இதை பத்தின செய்திகளை தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். இன்னைய வார்ஃபேர் மூமெண்ட்ல நிறைய விஷயத்தை நம்ம சொல்லலாம். ஏகப்பட்ட டெக்னிக்ஸை பயன்படுத்திருக்காங்க. ஆனா ஒரு 14 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை ஈரான் பண்ணியிருக்காங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே தம்புகிருஷ்ணன், TP Trendings. இந்த ஈரான் இஸ்ரேல் டென்ஷன்ல இஸ்ரேலால இழக்கப்பட்ட அந்த 4 ட்ரோன்களும் இந்த எல்பிட் ஹெர்மஸ் 900 ட்ரோன் வேரியண்ட்டை சேர்ந்தது தான். இது அமெரிக்காவோட MQ-9 ரீப்பருக்கு ஒத்த ஒரு அமைப்பு. அதே மாதிரி இதே வகையான ட்ரோன்ஸை நம்ம இந்தியாவும் பயன்படுத்திட்டு இருக்கோம். இதோட பிரைமரி யூசர்னு பார்த்தோன்னா இஸ்ரேல், அதுக்கு அடுத்தபடியாக இந்தியா. இந்த ட்ரோனோட ஒரு முக்கியமான வேலை என்ன? ஏன்னா இன்னைய காலகட்டத்தில் ஏகப்பட்ட விதத்தில் இந்த ட்ரோன்களானது பயன்படுத்தப்பட்டு இருக்கு. அட்டாக் ட்ரோன்ஸ் இருக்கு, சூசைட் மிஷன் ட்ரோன்ஸ் இருக்கு, வெறும் ஆர்கியூன்னு சொல்லக்கூடிய ரெக்கானசன்ஸ் மிஷன்ல ஈடுபடக்கூடிய ட்ரோன்கள் இருக்கு, ரேடார் டீகாய்ஸா பயன்படுத்தக்கூடிய ட்ரோன்கள் இருக்கு. அந்த வகையில் பார்த்தோன்னா இந்த ஹெர்மஸ் ட்ரோன்ன்றது அட்டாக் ட்ரோனாவும் பயன்படுத்தப்படும், அதே மாதிரி ரெக்கானசன்ஸ் மிஷன்ல ஈடுபடுறதுக்காகவும் பயன்படுத்தப்படும். உளவு தகவல்களை சேகரிக்கிறது, உள்ள போயிட்டு எதிராளியோட நிலைகள் எங்கெங்க இருக்கு, அவங்களோட ரேடார் ஸ்டேஷன்ஸ் எங்கெங்க இருக்கு, இந்த தகவலை சேகரிக்கிறதுக்கு மட்டும் இல்லாம அதுல சின்ன சின்ன மிசைல்ஸ் 3ல இருந்து 4 மிசைல்ஸ் வரைக்கும் அதோட எக்ஸ்டர்னல் பாயிண்ட்ஸ்ல இந்த விங்ஸுக்கு கீழே ஃபிக்ஸ் பண்ணி இதை ஒரு அட்டாக் ட்ரோனாவும் நம்மளால பயன்படுத்த முடியும். ஸோ இஸ்ரேல் கிட்ட இருக்கிறதுல ஒரு அதிநவீனமான ட்ரோன் இது. இந்த 4 ட்ரோன்கள் இவங்க வந்து இஸ்ரேல் இழந்திருக்காங்கன்னு சொன்னால அதுல 3 ஈரானால நேரடியாக வீழ்த்தப்பட்டிருக்கிறதா செய்திகள் இருக்கு. இன்னொன்னு எப்படி வீழ்த்தப்பட்டிருந்தா செய்தி இப்போ வரைக்கும் இல்லை. ஈரானோட கிளைம் 4த்தையுமே நாங்கள் வீழ்த்தணும்னு சொன்னதுதான். ஆனா இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து ஃப்ரெண்ட்லி ஃபயர் மூலியமா ஒரு ட்ரோனை வீழ்த்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த RQ-170 சென்டினலோட அந்த ஒரு கிரவுண்டிங்கை பத்தி இப்போ பார்ப்போம். 2010-11 இந்த காலகட்டத்தில் ஆப்கானிஸ்தான்ல போர் கொஞ்சம் தீவிரமா நடந்துட்டு இருந்த ஒரு சமயம். உள்நாட்டு பிரச்சனை, அமெரிக்காவோட ஈடுபாடு, இதுக்கு நடுவில் ஐநா சபையின் மூலியமா உருவாக்கப்பட்ட ஒரு குழு, அவங்களுக்கு உதவி பண்றதுக்காக பல்வேறு நாடுகளோட ராணுவம் உள்ள போறதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஆப்கானிஸ்தான்ல நடந்துட்டு இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி அமெரிக்கா ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருந்தாங்க. ஆப்கானிஸ்தானோட எல்லைகளை நாங்கள் பாதுகாக்கிறது மட்டும் இல்லாம இந்த பகுதியில், இந்த பிராந்தியத்துல அமைதியை நிலைநாட்டுறதுக்கு எங்களால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் நாங்கள் பண்ணுவோம். எங்களோட படைகளுக்கு உதவுறதுக்காகவும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகளை அழிக்கிறதுக்காகவும் ஒரு புது வகையான வெப்பன் சிஸ்டமை நாங்கள் இந்த இடத்துல கொண்டு வர போறோம்னு சொல்லிட்டு காந்தகார் ஏர்போர்ட்ல, ஆப்கானிஸ்தான்ல இருக்கிறதுலே ஒரு முக்கியமான ஏர்போர்ட் அண்ட் ஏர்பேஸ்னு சொல்லலாம், அந்த இடத்துல கொண்டு வந்துட்டு இந்த RQ-170 ட்ரோனை நிறுத்தி வைக்கிறாங்க. இதோட புகைப்படங்கள் முதல் முதலா வெளியானப்போ ஒரு பெரிய ஒரு பிரமிப்பையை ஏற்படுச்சு. இதுக்கு ஒரு பட்ட பேரையும் கொடுத்திருந்தாங்க, கோஸ்ட் ஆஃப் காந்தகார்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ட்ரோனோட ஒரு முக்கியமான வேலை என்னன்னா ஆப்கானிஸ்தானை பாதுகாக்கிறது மட்டும் கிடையாது. ஏன்னா ஆப்கானிஸ்தான்ல இருந்த அப்போதைக்கு எதிர்த்தரப்புல இருந்துட்டு இருந்த தலிபன் அமைப்புக்கு அந்த இடத்துல இந்த ஸ்டெல்த் ட்ரோன்னால பெருசா எந்த ஒரு ஆபத்தும் வரப்போறது கிடையாது. ஏன்னா இது முழுக்க முழுக்க உளவு பார்க்கறதுக்காக மட்டுமே பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு ட்ரோன், அட்டாக் ட்ரோனா இதை பயன்படுத்த முடியாது. ஆப்கானிஸ்தானுக்கு உதவுறதா இந்த இடத்துல அமெரிக்கா இந்த ட்ரோனை கொண்டு வந்துட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய நாடுகளை கண்காணிச்சாங்க. அதுல முக்கியமா இந்த இடத்துல சிக்கினது ஈரான் தான். இந்த ட்ரோன்னால ஈரானோட ரேடார்களை தாண்டி பல கிலோமீட்டர்கள் உள்ள நுழைஞ்சு போயிட்டு அவங்க என்ன விதத்துல அங்க நியூக்ளியர் சைட்ஸை டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க, எந்தெந்த இடத்துல அவங்களோட மிலிட்டரி இன்ஸ்டலேஷன்ஸ் இருக்குன்றத பல நாட்களா இவங்க அந்த இடத்துல கண்காணிச்சிட்டு இருந்தாங்க. 2011 டிசம்பர் மாசம் 5ஆம் தேதி இது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு காலம்ன்றது ஏற்பட்டுச்சு. அன்னைக்கு தான் முதல் முறையா எலக்ட்ரானிக் வார்ஃபேரை பயன்படுத்தி சாஃப்ட் கில்லுன்றத முதல் முறையா ஒரு நாடு அந்த இடத்துல நடத்தி காட்டினாங்க. அந்த பெருமை ஈரானா அப்ப வந்து சேர்ந்தது. பொதுவா இதுக்கு முன்னாடி பல்வேறு மிஷன்ஸை ஈரானுக்கு எதிராக இந்த ட்ரோன் பயன்படுத்தி இருந்தாலும் அப்போலாம் ஒரு முறை கூட ஈரானால இந்த ட்ரோனை நெருங்க முடியல. ஆனா சம்பவம் நடந்திருந்த அன்னைக்கு ஈரான் எப்படியும் இந்த ட்ரோனை டார்கெட் பண்ணிட்டாங்க. அதோட லொகேஷன்றதையும் ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. இந்த அட்டானமஸ் ட்ரோன்ஸை பொறுத்த வரைக்கும் இது இரண்டு முறையான மெத்தட்ஸ்ல ஆக்டிவா அது ஒர்க் ஆகும். முதல்ல இருக்கக்கூடியது ரிமோட்லி ஆப்ரேட்டட். ஒரு ட்ரோன் வந்து வேற எங்கேயோ பறந்துட்டு இருக்கு. இதுக்கு நல்ல ஒரு உதாரணத்தை இப்போ இருக்கக்கூடிய டிஜே ட்ரோனை சொன்னா உங்க எல்லாருக்கும் தெளிவாக ஒரு புரிதல் வரும்னு நினைக்கிறேன். ஸோ டிஜே ட்ரோனே ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துப்போம். ரிமோட்லி பைலட் பண்றப்போ அதை நம்ம இந்த இடத்துல இருந்து கிரவுண்ட்ல இருந்து ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கப்போ அதோட வேரியண்ட்டை பொறுத்து 4 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர், 12 கிலோமீட்டர்னு சொல்லிட்டு அவ்வளவு தூரம் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு இலக்கையும் அதனால நம்ம இந்த இடத்துல இருந்துட்டே அந்த ஒரு ட்ரோனை பயன்படுத்தி நம்ம கண்காணிக்க முடியும். அதே ஒரு மெக்கானிசம் மூலியமா தான் இந்த ட்ரோன்களும் ஒர்க் ஆகும். ஸோ அட்டானமஸ் மோட்னு வரப்போ அந்த ட்ரோன் தன்னிச்சையாகவே செயல்படும். குறிப்பிட்ட ஒரு பாதையை அதுக்கு முன்னாடியே ஃபீட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒரு பாதையில பயணிச்சு எந்தெந்த இடத்துல அதுக்கான கோஆர்டினேட்ஸ் கொடுத்துருக்காங்களோ அங்க இருக்கக்கூடிய டார்கெட்ஸ் பத்தின டேட்டாவை கேதர் பண்றது, அங்க இருக்கக்கூடிய ரேடார் எமிஷன்ஸை கேதர் பண்றது, ஒரு நியூக்ளியர் சைட்டுக்கு மேலே பறந்துட்டுருக்குன்னா அங்க ரேடியேஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் இருக்கான்றதை இதுகிட்ட இருக்கக்கூடிய ஆன்போர்ட் சென்சார்ஸ் மூலியமா கெஸ் பண்ண ட்ரை பண்றதுன்னு சொல்லிட்டு இதுக்கான மிஷன் ப்ரொஃபைலை இது பண்ணிட்டு இருக்கோம். ஸோ டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி இது அட்டானமஸ் மோட்ல அந்த இடத்துல ஒர்க் ஆகல, ரிமோட்லி பைலட்டட் மோட்ல தான் இது ஒர்க் ஆகிட்டு இருந்திருக்கு. ஸோ ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய பேஸ்ல இருந்து யாரோ ஒரு பைலட் அந்த இடத்துல உட்காந்துட்டு அவருக்கான கண்ட்ரோல் ஸ்டேஷன்ல இருந்துட்டு இந்த ஏர்கிராஃப்டை ஆக்டிவா அந்த இடத்துல மூவ் பண்ணி போயிட்டு இருக்காரு. இப்போ ஈரானுக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான், இந்த ட்ரோனை நம்ம மிசைல்னால சுட்டு வீழ்த்தணும். ஆனா அப்படி மிசைல்னால சுட்டு வீழ்த்தனா அன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்துக்கு ஈரானால அது கம்ப்ளீட்டா பாசிபிளான ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா இந்த ஸ்டெல்த் ட்ரோன்ன்றது அந்த அளவுக்கு அவங்களோட ரேடார்ல டார்கெட் லாக் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் அதை சுட்டு வீழ்த்திட்டோம்னா அதுல இருந்து எந்த ஒரு பொருளுமே உருப்படியே கிடைக்காது. ஸோ இப்போ ஈரானுக்கு இருக்கக்கூடிய ஒன் அண்ட் ஒன்லி ஆப்ஷன் அதை சாஃப்ட் கில் மூலியமா கீழே இறக்குறது. அதாவது அந்த மிசைலை எக்ஸ்டர்னலாக எதுவுமே அடிக்காம அதோட டார்கெட்டிங் சிஸ்டம் குழப்பி அதை கீழே டவுன் பண்ணி ஆகணும். இதுக்கு ஈரான் தேர்ந்தெடுத்த ஒரு வழிதான் ஜிபிஎஸ் ஸ்பூஃபிங்னு சொல்றது. ஜிபிஎஸ் ஸ்பூஃபிங்கா? இதை பத்தி நம்ம எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கல, நிறைய தடவை பார்த்துருக்கோம். ஆனால் இந்த விதத்துல ஈரான் யூஸ் பண்ணதை நம்ம இது வரைக்கும் பேசுனது கிடையாது. பொதுவாக இந்த மாதிரி வரக்கூடிய ட்ரோன்களை இந்த electronic counter measures and electronic jamming மூலியமா நம்ம அந்த இடத்துல டவுன் பண்றதுக்கு மோஸ்டா இந்த ஜிபிஎஸ் சிக்னல்ஸை குழப்பி விட்டுருவாங்க. இதுல 3 விதமான மெத்தட்ஸ் இருக்கு. GPS denial, GPS jamming, GPS spoofing. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொன்று இருக்கு. ஒன்று ஜிபிஎஸ் ஜாமிங்ன்றது அந்த ட்ரோன்களுக்கு போகக்கூடிய அந்த சிக்னலை மட்டும் கட் பண்றது. அதாவது அந்த என்விரான்மெண்ட்டை மொத்தமாக ஜிபிஎஸ் கட் பண்ணாம அந்த ஒரு ட்ரோனுக்கு போகக்கூடிய சிக்னலை மட்டும் கட் பண்றது. இரண்டாவது ஜிபிஎஸ் டெனைல்ன்றது குறிப்பிட்ட ஒரு லொகேஷன்ல ஒரு 5 கிலோமீட்டர் இல்ல 6 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு யாருக்குமே ஜிபிஎஸ் கிடைக்காம அந்த இடத்துல கட் பண்றது ஜிபிஎஸ் டெனைல்னு சொல்லுவாங்க. இது மூணாவது இருக்கக்கூடிய ஜிபிஎஸ் ஸ்பூஃபிங் தான் இப்போ இருக்கிறதுலே ரொம்ப அட்வான்ஸ்டு மெத்தட்னு சொல்லலாம். இதுல ஈரான் அன்னைக்கு என்ன பண்ணியிருந்தாங்க, இல்ல இந்த கான்செப்ட் எப்படி ஒர்க் ஆகுனா, ஒட்டுமொத்தமா ஜிபிஎஸ் கட் பண்ணாம அந்த ட்ரோனுக்கு ஆல்ரெடி ஒரு கம்யூனிகேஷன் சிஸ்டம் இருக்கும். சேட்டலைட் கம்யூனிகேஷன் மூலியமா அது போகக்கூடிய அது பாதையை தீர்மானிச்சு ப்ரீ பிளான்டு பாதையில ஓகே நம்ம அந்த பாதையை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோன்ற மாதிரி அது வெரிஃபை பண்ணிக்கிட்டே அந்த இடத்துல மூவ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஈரான் அந்த இடத்துல என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த பைலட் கிட்ட இருந்து அந்த ட்ரோனுக்கு வரக்கூடிய அந்த கமாண்டை கட் பண்ணணும். அப்படி கட் பண்ணிட்டா அதுக்கப்புறம் அந்த ட்ரோன் ஆனது அட்டானமஸ் மோட்ல வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ட்ரோன் இந்த இடத்துல என்ன சென்ஸ் பண்ணும், என்ன கன்சிடர் பண்ணுனா, நமக்கு இந்த இடத்துல ஏதோ ஒரு கம்யூனிகேஷன் லேக் ஆயிடுச்சு. அப்படி லேக் ஆகுறப்போ இல்லை அது மொத்தமாக கட் பண்றப்போ இந்த ரிட்டர்ன் டு லான்ச்னு இதே டிஜே ட்ரோன்ஸ்ல ரிட்டர்ன் டு லான்ச்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ட்ரோனை பயன்படுத்துறவங்க நிறைய பேருக்கு அது தெரியும். நீங்க ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ட்ரோன் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட சிக்னல் கட் ஆயிடுச்சு, இல்லை பேட்டரி ப்ராப்ளம்னால ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னா அந்த கம்யூனிகேஷன் கட்டான இடத்துல இருந்து அது எந்த இடத்துல இருந்து அந்த ட்ரோனை நம்ம லான்ச் பண்ணமோ அந்த இடத்த நோக்கி அது தானாவே பறந்து வந்து கீழே லேண்ட் ஆயிடும். இதே கான்செப்ட்ல அந்த ட்ரோனும் வேலை செய்யும். ஸோ அந்த பைலட்டோட கம்யூனிகேஷனை அந்த ட்ரோனுக்கு முதல்ல ஈரான் கட் பண்றாங்க. இப்படி கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த ட்ரோன் அடுத்தபடி அட்டானமஸ் மோடுக்கு மாத்தி அதோட பாதையை ட்ராக் பண்ண ஆரம்பிக்கும். அப்படி பாதையை ட்ராக் பண்றப்போ ஈரான் இந்த இடத்துல உள்ள புகுந்து என்ன வேலையை பண்ணிட்டாங்கன்னா, ஃபால்ஸ் ஜிபிஎஸ் கோஆர்டினேட்ஸை இந்த இடத்துல கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எப்படி வேலை செய்யும்னு கேட்டீங்கன்னா, இப்போ நான் பாண்டிச்சேரியில் இருந்துட்டு இருக்கேன். நான் பாண்டிச்சேரியில் இருக்கப்போ நான் சென்னைக்கு போகணும், இல்லை நான் இங்கேருந்து விழுப்புரம், கன்னியாகுமரி அந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துக்கு போகணும்னா அதுக்கான பாதையே இல்லை அதுக்கான பஸ்ஸை நான் பிடிக்கணும். ஆனால் இப்போ நான் ஏற போகிற பஸ்ஸில் ஸ்டிக்கர் என்ன ஒட்டியிருக்குன்னு பார்ப்பேன். கன்னியாகுமரின்னு ஒட்டியிருக்குன்னா நான் அந்த பஸ்ஸில் ஏறி போயிடுவேன். ஆனால் அந்த பஸ் அந்த இடத்துல கன்னியாகுமரிக்கு போகாம மேபி அவங்க பண்ண ஒரு தப்புனால அந்த நேம் போர்டை மாற்றாம விட்டதுனாலையோ இல்லை அந்த ஸ்டிக்கரை ஒட்டாமல் விட்டதுனாலையோ சென்னை போகிற பஸ்ஸில் நான் தெரியாமலே ஏறி உட்காந்துருவேன். இல்லை அந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவேன். கண்டக்டர் வந்து என் தலையை தட்டி ஏன்டா இந்த பஸ்ஸில் ஏறுறேன்னு கேட்குற வரைக்கும். இதே ஒரு கான்செப்டில் தான் அன்னைக்கு அந்த சம்பவம் நடந்துச்சு. ஜிபிஎஸ் ஸ்பூஃப் பண்ணது மூலியமா ஈரானோட ஏர் ஸ்பேஸ்ல பறந்துட்டு இருக்கக்கூடிய அந்த ட்ரோனுக்கு நீ ஆப்கானிஸ்தான்ல தான் இருக்க, ஆப்கானிஸ்தானோட ஏர்ஸ்பேஸ்ல தான் பறந்துட்டு இருக்குன்னு ஃபால்ஸான கோஆர்டினேட்ஸை ஈரான் அந்த இடத்துல அந்த ட்ரோனுக்கு ஃபீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது அந்த ட்ரோனால சென்ஸ் பண்ண முடியாதா அப்படின்னா, அந்த ட்ரோன் வந்து ஃபால்ஸ் கோஆர்டினேட்ஸ் கிடைக்கிறத அதனால வெரிஃபை பண்ண முடியாதான்னு கேட்டிங்கன்னா, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே ஈரான் அந்த இடத்துல அந்த ட்ரோனை கிரவுண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபால்ஸ் கோஆர்டினேட்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறமா அதை நம்பி அந்த ட்ரோனும், ஏன்னா அதுக்கு அந்த இடத்துல கம்யூனிகேஷன் கட் ஆனதுக்கு அப்புறமா ஃபேக்கான சிக்னல்ஸ் வருதுன்றதே தெரியாத அளவுக்கு ரொம்ப ஷார்ட்டஸ்ட் டைம் பீரியட்ல இவங்க எக்ஸாக்டாக அதோட கோஆர்டினேட்ஸை மேட்ச் பண்ற மாதிரி அதுக்கான ஜிபிஎஸ் இன்புட்டை கொடுக்கணும். இந்த இடத்துல அமெரிக்கா மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ராணுவமும் மிலிட்டரி கிரேட் ஜிபிஎஸ்ஸை பயன்படுத்துவாங்க. இதை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் பிரேக் பண்ணிட முடியாது, அந்த அளவுக்கு ஃபால்ஸ் கோஆர்டினேட்ஸை கொடுக்க முடியாது. ஆனால் அப்போவே ஈரான் இதோட அந்த கோஆர்டினேட்ஸை கரெக்டாக கொடுத்ததுனால ஆப்கானிஸ்தானோட பேஸ்ல இறங்க வேண்டிய அந்த சென்டினல் ட்ரோன் ஆனது இந்த இடத்துல குழம்பி போயிட்டு ஈரானை ஆப்கானிஸ்தான் இதுதான் தன்னோட ஹோம் பேஸ்னு நினைச்சு ஈரானோட பேஸ்ல இறங்கிருச்சு. இறங்குறப்ப சின்ன சின்ன டேமேஜஸ் மட்டும்தான் அந்த சாஃப்ட் லேண்டிங் ஆகுறப்போ அந்த ட்ரோனுக்கு ஏற்படுத்திருந்துச்சு. ஸோ இந்த ஒரு அறிவிப்பு ஈரான் கிட்ட இருந்து வெளியில வந்ததும் அமெரிக்காவோட ஸ்டெல்த் ட்ரோனை நாங்கள் பிடிச்சிட்டோம், இது வந்து நாங்கள் சுற்று வீழ்த்தல எலக்ட்ரானிக் ஜாமிங் மூலியமா கீழே இறக்கிட்டோம், உலகத்தோட முதல் சம்பவம் இதுன்னு ஈரான் அறிவிச்சப்போ யாருமே அதை பெருசா நம்பல. அடுத்த 2 நாள்ல கம்ப்ளீட்டா சின்ன சின்ன மைனர் டேமேஜோட இருக்கிற மாதிரி அந்த ட்ரோனோட புகைப்படத்தை ஈரான் வெளியிடுறாங்க. அப்பதான் உலகத்துக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது, electronic counter measures, electronic jamming, electronic spoofing எந்த அளவுக்கு இந்த இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கு. அமெரிக்காவோட ஒரு அதிநவீன ஏர்கிராஃப்ட் அது அந்த டைம்ல வெளியில வந்ததுலேயே ஸ்டெல்த் ட்ரோன்ல நம்பர் 1 இடத்துல இருந்த அந்த ட்ரோன் அதையே ஈரான் கீழே டவுன் பண்ணிட்டாங்கன்றப்போ அது ஒரு பெரிய அதிர்ச்சியை கிளப்புச்சு. அதுக்கப்புறம் இதை ஓவர் கம் பண்றதுக்கு ஏகப்பட்ட விஷயங்களை பல நாடுகள் பண்ண ஆரம்பிச்சாலும் அடுத்த 2 வருஷத்துல ஈரான் அதோட டூப்ளிகேட் வெர்ஷனை கஜாவுதுன்ற பேர்ல உருவாக்கி இன்னமும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதை வந்து இஸ்ரேல் வந்து சிரியா இஸ்ரேல் பிரச்சனை நடந்துட்டு ஒரு இடத்துல ஒரு ட்ரோனை சுட்டு வீழ்த்தினாங்க. சுட்டு வீழ்த்தினப்ப இஸ்ரேல் சொன்னது ஒரே ஒரு வார்த்தை தான், வெஸ்டர்ன் டெக்னாலஜில இருந்து டூப்ளிகேட் பண்ணி ஈரான் இதை உருவாக்கியிருந்தாலும் வெஸ்டர்ன் டெக்னிக்ஸை விட இதுல சில விஷயங்களை அவங்க காப்பி பண்ணி அப்கிரேட் பண்ணி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வெஸ்டர்ன் எக்யூப்மெண்ட்ஸ்ன்றது ஈரானோட கைகளில் கிடைக்க கிடைக்க அது நமக்கே பேக் ஃபயர் ஆயிட்டு இருக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாங்க. ஸோ ஜிபிஎஸ் ஸ்பூஃபிங்கிறது இப்போ ஒரு பெரிய வார்த்தையா இருக்கலாம். ஈரான் இஸ்ரேல் கான்ஃபிளிக்ட்ல அது ஒரு பீக் அடைஞ்சது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்கக்கூடிய யுத்தத்தில் அது ஒரு பெரிய பூமா மாறுச்சு. இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையிலும் இதே தான் நடந்துச்சு. ஸோ இந்த ஜிபிஎஸ் ஸ்பூஃபிங்கிறது உலகத்தில் இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டு தொழில்நுட்பத்தையே இந்த இடத்துல கொஞ்சம் மிரட்டி விட ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் ஏன் உக்ரைன் ரஷ்யாவுக்கு எதிரான ஏர்பேசஸ் ஸ்ட்ரைக்ல FPV ட்ரோன்ஸை பயன்படுத்துறாங்க, அதையும் ஃபைபர் ஆப்டிக் ட்ரோன்ஸை பயன்படுத்துறாங்கன்னு. இந்த மாதிரி ஜிபிஎஸ் ஸ்பூஃபிங்கோ இல்லை ஜிபிஎஸ் ஜாமிங்கோ அந்த ஒயர்டு கம்யூனிகேஷன்ல பண்ண முடியாது. ஸோ இந்த டெக்னாலஜின்றது எந்த அளவுக்கு அட்வான்ஸ்ட் ஆகி போயிட்டே இருக்கோ அதனால நமக்கு ஆகக்கூடிய சில கம்யூனிகேஷன் ப்ராப்ளம்ஸும் இந்த மாதிரி பிரச்சனைகளும் அதில் அடக்கும். ரஷ்யா உக்ரைனில் பிரச்சனை பண்ணப்பவும் சரி, இல்லை இந்த இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனை ஆரம்பிச்சு அது ஈரான் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆனப்பவும் சரி, இந்த ஜிபிஎஸ் டார்கெட் அட்டாக்ஸ்னால 703 ஏர்கிராஃப்ட்ஸ் அதோட ஜிபிஎஸ்ல பிரச்சனைகள் ஏற்பட்டதை இந்த இடத்துல ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல வேளையா அது எதுவுமே ஒரு பெரிய டிசாஸ்டர்ல போயிட்டு முடியல. இந்த இடத்துல ஜிபிஎஸ் ஜாமிங்கிறது நடக்கிறப்போ அது அந்த வழியா போகக்கூடிய சிவிலியன் ஏர்லைன்ஸோட அந்த கம்யூனிகேஷன்ஸ் வந்து கட் பண்ணிடும். சமீபத்தில் கசக்ஸ்தான்ல நடந்த ஒரு பிரச்சனையும் இதோட ஒன்றா தான் ஒரு தொடர்புபடுத்தி சொல்லப்பட்டுச்சு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.